அன்பரசி விஸ்வாசம் இல்லை, நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. வியூஸ் வந்து பெருசாகவே வந்து போகவே மாட்டேங்குது, என்ன ஆச்சுன்னே தெரில. நீங்கள் எல்லோரும் பார்க்குற எல்லோரும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எங்கடா நம்ம அம்மாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப மாஸ்க் போட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்தாங்கல்ல, நம்ம விஸ்வாவோட ஃப்ரெண்ட், அவங்க வந்து ஸ்பீச் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே விஸ்வா வந்து மாசாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து ஸ்டேஜ் மேலே ஏறுறாங்க. அந்த இடத்துல டேய் உன்னோட காதலை சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல காதலா? காதல் வரத்துக்கு எதுவும் காரணம் இருக்கா? காதல் வரத்துக்கு காரணம் எதுவும் இருந்துச்சுன்னா அது காதலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம விஸ்வா. டேய் அப்போனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டையெல்லாம் வந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நண்பர் வந்து கேட்குறாங்க. எனங்களுக்குள்ளெல்லாம் வந்து சண்டை சச்சரவெல்லாம் வந்ததே இல்லை. என்னடா ஃபஸ்ட்டு வந்து காதலிக்கணும், சண்டை போடணும், அப்புறம் சமாதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா சண்டை போட்டதுக்கப்புறமேட்டு சமாதானப்படுத்துறது ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் போல இருக்குது. ஆமாண்டா அதெல்லாம் ஒரு கலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வசந்த் வந்து கௌசல்யாட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் கரெக்டு தான் நீ சொல்கிறது எல்லாமே, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பிறக்கலை, ஓகேவா, நீ யாருக்கு வேணாலும் பிறந்துக்க, அதை பற்றினா எனக்கு கவலையே இல்லை. ஆனால் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் சொல்ல போகிறேன், கஸ்தூரியை வந்து நான் வந்து காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கௌசல்யா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. சுப்பா வந்து வசந்த் வந்து கால் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. சுப்பா தான் லைனில் இருக்கா, நீ என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையும் சொல்லிடணுன்னே கஸ்தூரியை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சுப்பாட்ட வந்து சொல்கிறாங்க. சுப்பாவும் காதில் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா சுப்பாட்ட வந்து சொல்லலை, இது எல்லாம் சிவகாமிகிட்ட தான் சொல்கிறாங்க. வசந்த் என்ன வசந்த் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி வந்து ஆசைப்படி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவள் சொன்னால் நல்லா இருக்கும் தான் எனக்கும் தோணுச்சு, அதனால தான் அவள் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கணும்ல, அதுக்காக தான் இது மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கையிலேருந்து ஒரு பொருள் வந்து எடுக்கிறாங்க. இது மாதிரி பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாசா நம்ம கௌசல்யா வந்து தட்டி விட்டுட்டாங்க. பாதி தான் வந்து போயிருக்கு போல இருக்கு. அதுக்குள்ளே இங்கேருந்து ஒரு பத்தடி தூரம் வந்து ஓடிட்டாங்க. என்ன வசந்த் அப்படியே விட்டுட்டீங்க? அது போட்டாச்சுனாலே நிம்மதியாக சந்தோஷமாக எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுவா, நீ எதுக்கு கவலைப்படாதுன்னு சொல்லும்போது அவங்க நின்றுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் ஒவ்வொரு காலத்துக்கும் கஷ்டப்பட்டு ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ் வந்து இருக்க போல இருக்குது. பிள்ளை இருக்கும், தாண்டி தாண்டி போயிட்டுருக்காங்க. பாதி தானே போட்டிருக்கேன், அதனால தான் இப்படியெல்லாம் அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவளால் எந்த உண்மையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அதோட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்ல வசந்த், நீங்களும் வந்து எத்தனை வாட்டி மல்லு கட்டுறீங்க, கௌசல்யாவை இங்கேருந்து ஜாக்கிரதையாக வந்து வெளில வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. ஆமாம்மா எல்லாம் பணத்துக்காக தானே, எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் வசந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம அனன்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க.
சிவகாமிக்கு பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நானும் இது மாதிரி பண்ணிட்டேமா, அதை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியுமா, வசந்த் கிட்ட தான் நானும் நிற்கிறேன், வசந்த் வந்து அதை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, கவலையே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவகாமி வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நாங்கள் வந்து கஸ்தூரி இது மாதிரி பண்ணோமா, அப்பான்னு பார்த்தா அப்பா வந்துட்டாங்கம்மா, கஸ்தூரி பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் பொசிஷன் இதெல்லாம் காட்டுறாங்க. என்னாச்சு கஸ்தூரி, உனக்கு என்ன பிரச்சனையா, வா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது மேலே தொட்டு பார்க்குறாங்க. அந்த இடத்துல முடியலங்கிற விஷயத்த வந்து கேள்விப்பட்டாங்க. அந்த இடத்துல வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாலும் அவங்களால நடக்க முடியல. உடனே வந்து அவங்க அப்பா தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது கஸ்தூரியோட ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அனன்யாவோட அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறத பார்த்துறாங்க. நம்ம அனன்யா இதை வந்து சிவகாமிகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏடா அது இப்படி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சா, இருப்பினும் வந்து கஸ்தூரி வந்து எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டா, பரவாயில்ல பார்த்துக்கலாம், சங்கரோட ஆளுங்ககிட்ட இதை பற்றி இருக்கிற விஷயத்த சொல்லிட்டா அவங்க கவனமாக வந்து கஸ்தூரி வந்து அமுச்சு வச்சிருவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமியும் அனன்யாவும். விஸ்வா ஆப்போசிட்டில் பாருங்களேன், கௌசல்யா காணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கௌசல்யா வந்து தேடுங்க, அவளால் எந்த விஷயத்தையும் சொல்கிற அளவுக்குலாம் அவளாலாம் முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கௌசல்யா வந்து சுபாவோட ஃப்ரெண்ட் வந்து யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க. அவங்க வந்து சுபாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா நாட் ரீச்சபிள்னே வந்துட்டு இருக்கு. என்னது சுபாவுக்கு ஃபோன் அடிச்சு நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடலாம், அவங்க அன்னைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னா என்ன அவ கேட்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சுபாவோட ஃப்ரெண்டு. ஒரு பக்கம் அப்படியே வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காப்புல, டே கொஞ்சம் தள்ளுறியா, இப்போன்னு பார்த்து ஹீரோயின் என்ட்ரி வந்துட்டு இருக்கு, நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் நில்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து விஸ்வா வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து புகையாக வந்து இருக்குது. அந்த புகைக்குள்ளேருந்து வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி இதை பார்க்க முடியாமல் ரொம்ப சோகமாக இருக்காங்க. பத்மா சத்தியமூர்த்தி வந்து பேசுகிறாங்க. பத்மாவோட ஹஸ்பண்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணு மாப்பிளையும் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒத்துமையாக பார்க்கறதுக்கு எத்தனை மாதம் தவம் இருந்தோம், இது மாதிரி ஒரு விஷயம்லாம் சீக்கிரம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடந்திருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் இவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு, ஏங்க இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கே வந்து இவ இருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அப்படி இருக்க சூழ்நிலை நானே வந்து என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல் இருக்கேன், நீங்கள் சும்மானு இருங்க. என்ன பத்மா, நம்ம பையனோட கல்யாணம், நீ என்னமோ வந்து வேண்டா வெறுப்பா வந்து நிற்கிற, இந்த கல்யாணம் நின்னா கூட சந்தோஷப்படுவ போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சத்தியமூர்த்தி சும்மானு இருங்க, நானும் அப்படி எதுவும் சொல்ல, நடந்தால் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். என்னது கல்யாணம் நின்னாவா? கல்யாணம் நடந்தா ஏன் நிப்பாட்டுறதுக்கு யாரும் சதி திட்டம் போடுறாங்களா என்ன, யாருக்கு தெரியும். சந்திரசேகர் தான் அப்பப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது ஆட்டோமேட்டிக்காக, அதை வச்சு தான் சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌசல்யாவுக்கு வந்து பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்களே, அவங்க வந்து சுபாவுக்கு வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. சுபா வந்து பேசிடுறாங்க. இங்கே உன் அன்னைக்கு வந்து முடியாமல் இருக்காங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே தான் இருக்காங்க, நீ கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லும்போது வசந்த் வந்து கௌசல்யா வந்து கூட்டிகிட்டு அப்படின்னு பொடி நடையாக நடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் அவங்க ஃப்ரெண்ட் வந்து பின்னாடி பார்க்குறாங்க. அந்த பில்லரில் வந்து சாஞ்சிட்டு இருந்த கௌசல்யா வந்து காணோம். எங்கடா போனாங்கன்னு சொல்லி சுற்றி பார்த்தா வசந்த் வந்து அழைச்சிட்டு போகிறத வந்து பார்க்குறாங்க சுப்பாவோட ஃப்ரெண்டு. இதை வந்து சுப்பாட்ட வந்து தெளிவாக வந்து பேசிடுறாங்க. உங்கள் அண்ணன் வசந்த் இருக்காருல்ல, அவர் தான் சுப்பா வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் தான் இருக்காரு, அப்புறம் என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இந்த விஷயத்தை வந்து சுபாக்கு ஒரு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து வசந்த்கிட்ட வந்து பேசுவாங்க, கௌசல்யா எங்கே இருக்காங்கன்னு. நான் பார்க்கவே இல்லைன்னு சொன்னோன்னே சுபா வந்து இந்த விஷயத்த விஸ்வாட்ட வந்து சொல்லி எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.